ஹாய் ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன vlogல மீட் பண்ணியிருக்கோம்னா ஸ்ரீ நீலகேசி அம்மாவை பார்க்க வந்திருக்கோம். இந்த முடிப்பரம்பு அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அம்மாவோட ஸ்டோரி வேறு லெவல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க பார்க்கலாம். இது வந்து ஆக்சுவலி நாங்கள் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டோம். கரெக்ட் டைமுக்கு வந்து இங்கே எழுந்தளத்து அப்படின்னா நமஸ்காரம் பண்ணி எழுந்தளத்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Correct time. So ரொம்ப ஹாப்பியான இந்த டைமில் நைட்டு வர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நைட்டு தான் வந்து எழுந்தளத்து பார்க்கலாம். அப்படின்னா சாமியை உள்ள கோவிலேருந்து வெளியே கொண்டு வந்து எழுந்தளத்து நடத்தி இங்கே பச்சை பந்தல் கொண்டு வந்து சாமியை வந்து என்ஜாய் பண்ணி சாமியை ஹாப்பி பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. ஆஃப்டர்நூனும் பண்ணுவாங்க. பட் ஆஃப்டர்நூனோட நைட்டு பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ என்ன ஆஃப்டர்நூன் வந்துருந்தா சாப்பிட்ருக்கலாம். சாம்பார், அச்சாறு, அவியல், தோரம் வச்சு. சரி, அது ஒன்று மிச்சம், நமக்கு சோறு தான் முக்கியம். இருந்தாலும் பரவாயில்ல, நைட்டு வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்க. லைட்டிங் மோடில் பசங்களும் செம்ம ஹாப்பியானாங்க. ஸோ இந்த அம்மாவோட ஸ்டோரி வந்து நம்ம பார்த்தலாம். இப்போ என்ன நடக்குனாங்க, சாமி உள்ளக்கே இருந்து வெளியே எடுத்துகிட்டு வந்து அந்த கசார ஸ்டூல் மாதிரி ஒன்றில் உட்கார வச்சுட்டு ஒரு ஒரு சாமியாக இங்கே கொண்டு வருவாங்க. அது எப்படி கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து சாமியை வந்து ஒரு ஒரு சாமியாக வந்து இப்போ எங்கே கொண்டுட்டு போகிறாங்கன்னா பச்சை பந்தல். பச்சை பந்தல்னா அந்த ஒரு பச்சை கலர் லைட்டெல்லாம் போட்டிருக்கும், சுற்றி வந்து ஓலை மாதிரி கட்டியிருப்பாங்களா அது. இது வந்து குட்டி சாமி, சின்ன பிள்ளைன்னு சொல்லுவாங்கள்ல அது. இப்போ வந்து அந்த பச்சை பந்தலில் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பந்தலை ஒரு சுற்று கொஞ்ச நேரம். அந்த ஏன் இந்த கொட்டு மேல தாளத்தோடு போகிறாங்கன்னா சாமியை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக, சாமியை சந்தோஷப்படுத்துறதுக்காக. ரெண்டு பசங்க வந்து பொம்பளை வேஷம் போட்டு ஆடுறாங்களே, அது கூட சாமியை வந்து உற்சாகப்படுத்துறது. ஆக்சுவலி முடிப்பரம்பில் இந்த மாதிரி தான் டான்ஸ் ஆடுவாங்க. நார்மல் டான்ஸோட இந்த மாதிரி ஒரு டான்ஸு. இங்கே பச்சை பந்தல் போயிட்டு அங்கே எங்கே போயிட்டு இருக்காங்கன்னா அங்கே ஒரு வெள்ளி பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கைப்பிள்ளை, கை குழந்தை. ஸோ அங்கே போவாங்க. இங்கேருந்து இந்த பச்சை பந்தல் வந்து சுற்றிட்டு இங்கேருந்து அந்த வெள்ளிப்பிள்ளை போயிட்டு மறுபடியும் ரிட்டன் இந்த சாமியை கொண்டு அங்கே கொண்டு இருத்துவாங்க. எங்கன்னா அங்கே இங்கே மறுபடியும் ஃபஸ்ட்டு இங்கே இருத்திட்டு இந்த பச்சை பந்தல் சுற்றிட்டு வெள்ளிப்பிள்ளை கிட்ட போவாங்க. அங்கே அங்கேருந்து இங்கே வருவாங்க. மறுபடியும் இங்கே வந்து மறுபடியும் சுற்றிட்டு அங்கே கொண்டு அந்த ஸ்டூலில் கொண்டு இருத்துவாங்க. அதே மாதிரி மூணு சாமி உண்டு. மூணு சாமியை இதே மாதிரி தான் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப கூச்சமாக இருந்துச்சு எல்லோரும் என்னைய பார்த்துட்டு போகும்போது, கேமரா எடுத்துகிட்டு இருக்கும்போது. ஸோ சாமி ரொம்ப அழகாக இருக்காங்கல்ல. ஸோ இது கூட இந்த மாதிரியே மூணு பேரையும் வந்து கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு கொண்டு அங்கே வச்சுட்டு இதுதான் வந்து எழுந்தளத்து ஷார்ட்டாக சொல்லி முடிச்சுட்டேன். இனி நம்ம இதோட ஸ்டோரி பார்க்கலாம். இந்த நீலகேசி அம்மா எப்படி வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வாங்க நம்ம நீலகேசி அம்மாவோட ஸ்டோரியை பற்றி பார்த்துடலாம். எல்லாரும் எங்கிட்ட கிளியராக கேளுங்க. நான் பெரிய ஸ்டோரி உங்களுக்கு குழம்பிடும். கிளியராக கேளுங்க, கொஸ்டின் கேட்பேடல சரியா? அதை தான் கமெண்ட்லாம் சொல்லுங்கள். அப்படியெல்லாம் பயப்படாதீங்க, கொஸ்டின்லாம் கேட்க மாட்டேன். சும்மா உங்களை மிரட்டினேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பாருங்கள், இல்லைன்னா பார்க்க வேண்டாம். சரி, இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். நீலகேசி அம்மா, நீலகேசி அம்மாவோட அம்மா, நீலகேசி அம்மாவோட அம்மா. ஸோ அந்த மாதிரி பாட்டி அம்மா பொண்ணு மாதிரி தான் இந்த ஸ்டோரி. ஸோ நீலகேஷியோடைய அம்மாவோடைய மாமியார் வந்து ரொம்ப கொடுமைக்காரி. ஸோ அந்த கொடுமை பண்ணுற ஒரு இது. ஸோ அந்த மாமியார் வந்து நீலகேசி அம்மாவிட்ட இதை எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அந்த கனல், கனல்னு சொன்னால் அடுப்பில் எல்லாம் எடுத்து எரிப்பாங்கல்ல, தீ கனல். தீ எரிஞ்சதுக்கு அப்புறம் அதில் அந்த தீ இருக்கும்ல, அந்த போய்க்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, புகை சாம்பிராணி புடை போட்டு புகை பண்ண. ஸோ அந்த காலத்தில் யூஸ் பண்ணுறதுக்காக கனல் எடுத்துகிட்டு வர சொல்லும்போது இது என்ன யார்கிட்ட போச்சுன்னா கனியமார்கிட்ட தான் போவாங்க கனல் எடுக்கிற. ஸோ கனியமார்கிட்ட போனப்போ அது என்ன கொண்டு போச்சுன்னா அந்த சிரட்டையை கொண்டு போயிடுச்சு. ஒரு கோகோனட்டில் வந்து ரெண்டு சைடு கோகோனட் கட் பண்ணும்போது ரெண்டு சைடில் இந்த சைடில் உள்ள சிரட்டை கூட சிரட்டை பரவாயில்ல, ஆனால் இந்த சைடில் மூணு கண்ணு மாதிரி இருக்கும். அந்த கண்ணு பட்டு சுற்றுச்சு, அதோடைய கை கனல் பட்டு அது சுற்றுச்சு. அந்த ஓட்டை வந்து வெளியே வந்து தீ வெளியே வந்து அது கை சுற்றுச்சு. அது டக்குன்னு கீழே போட்டுரு கை அப்படி நக்கிடுச்சு. ஏன்னா அந்த தெரியலை அந்த குழந்தைக்கு கையில் சுடுமா அப்படின்னு. ஸோ அது நக்கி நக்கி வந்துச்சு. இதை அந்த மாமியார் பார்த்துட்டு என்னமோ அந்த கனி எங்கள் வீட்டில் கனி கனி காணிக்காரங்கன்னு சொல்லுவாங்க, அந்த கனி எங்கள் வீட்டில் போய் ஏதோ சாப்பிட்டுட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பிடிச்சி ஒரே அடி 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 அடின்னு. ஏன்னா அந்த மாதிரி போய் நக்கி நக்கி வந்தப்போ அது ஏதோ திருடி ஏதோ சாப்பிட்டுட்டு வருது, அங்கே ஏதோ கொடுத்து சாப்பிட்டுட்டு வருதுன்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் சாப் அப்படியெல்லாம் பண்ண சொல்லுவாங்க முன்னே காலத்தில். அதை குடிச்சு ஒரே அடி அந்த குழந்தைய. அந்த அந்த குழந்தை பயப்பட்டு ஒரு அந்த காடு மாதிரி இருக்கும், காட்டோடைய குகைக்கு உள்ளாடி போய் அது ஒளிச்சிருந்துச்சு. அந்த குகை இன்னுமே இருக்குதாங்க. குகைன்னு சொன்னால் இந்த இலை காடு மாதிரி புதர் மாதிரி அதுக்குள்ளாடி போய் ஒளிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இனி பிடிச்சா இவங்க சாகடிச்சிருவாங்க சொல்லிட்டு அது ஒளிச்சிருந்தா இவங்க ஒரே தேடக்க தேடி தேடி அந்த குழந்தை என்ன செஞ்சிருச்சு, நம்ம இருந்தால் நம்மளை அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அது பயந்து, அதுக்கு தெரியலை, பயந்து இது ஓடி போய் அந்த குளத்துல விழுந்துருச்சு. குளம், அங்கே ஒரு குளம் உண்டு, அந்த குளத்துல விழுந்துருச்சு. இது வந்து இவங்க அம்மா பாட்டி எல்லாரும் தேடி தேடி ஒரு இடத்துலையும் கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த குளத்துல வந்து ஒரு முடி மிதந்துருச்சு. ஸோ ஒரு முடி மிதந்தப்போ ஓகே அது செத் இந்த குளத்துல விழுந்து தான் அது போயிடுச்சு அந்த மாதிரி முன்னாடி ஐதீகம். ஸோ எங்களோட குழந்தை போன இடத்துல நாங்களும் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா, அந்த நீலகேசி அம்மாவுடைய அம்மா, அதுக்கப்புறம் அம்மாவோடைய அம்மா, ஸோ மூணு பேரும் அந்த குளத்துல விழுந்தாங்க. ஸோ அந்த மாதிரி மூணு முடி மிதந்துச்சு.
നീലേശ് അമ്മേരെ അമ്മയാണ് പിള്ളയെ കാണുമ്പോ കുടു കുടു കുടുവാ ഓടും, പിള്ളെ എടുക്കാൻ വേണ്ടി.
அந்த மூணு முடி எங்கெல்லாம் இருக்குன்னா, ஒன்று வந்து இந்த இடத்துல, இன்னொரு முடி கொல்லங்கோடு, இன்னொன்று முடி திருவனந்தபுரத்தில் இருக்கு, அது பட் எங்கே இருக்குன்னு தெரியல.
ഓവറില്ല, ഓടുന്നത്
சரியா? அந்த மாதிரி மூணு முடி இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க முன்ன காலத்தில்.
ഓവറില്ല, ഓടുന്നത് പിള്ളെ എടുക്കാൻ വേണ്ടി ഓടുന്നത്.
ஸோ இதுதான் தெய்வம். அந்த அங்கே என்ன போகிறாங்கன்னா, அங்கே ஆக்சுவலி கைப்பிள்ளை, நீலகேசி அம்மாவுக்கு ஒரு சின்ன குழந்தை உண்டு, அதுதான் கைப்பிள்ளை. அதை அது அதை கொண்டு தான் அங்கே போகிறாங்க. பட் அங்கே என்ன சம்பவம் நடக்கும்னா, இந்த நீ அம்மா இருக்காங்கல்ல, அம்மா வந்து ஓடி போவாங்க தன் குழந்தைகிட்ட. ஸோ செம்ம இதாக இருக்கும் அது பார்க்க. அது இந்த கிளிக்கில் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கோவில் ஆக்சுவலி வேறொரு ஏரியாவில் தான் இருக்குது, அங்கேருந்து இங்கே கொண்டு வர்றது. இது வந்து இந்த பிளேஸை வந்து பரம்புன்னு சொல்லுவோம். இந்த பரம்பில் வந்து பத்து நாள் உற்சவம் நடக்கும்போது மட்டும்தான் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல மறுபடியும் விவசாயம் போட்டுருவாங்க. விவசாயம் போட்டுட்டு ஒவ்வொரு வருஷம் உற்சவம் வரும்போது விவசாயம் அந்த பரம்பில் விவசாயம் எல்லாம் கிருஷி பண்ணினதுக்கு அப்புறமா மறுபடியும் இந்த கிரவுண்டை நிறுத்தி இந்த இடத்துல பத்து நாள் பண்டிகை பண்ணுவாங்க. ஸோ அந்த கோவில் வேறு இடத்துல. இவங்க நீலகேசி அம்மாவுக்கும் குடும்ப கோவில் ஒன்று இருக்குது தெற்கது மாதிரி. ஸோ அதுவும் ஒவ்வொரு இடத்துல இருக்குன்னு நான் காமிக்கல. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இங்கே வ அம்மாவை உள்ளேருந்து வெளியே எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு இங்கே இருந்து இந்த பச்சை பந்தலில் கொண்டு போயிட்டு பச்சை பந்தலில் வெள்ளி பிள்ளைக்கிட்ட கொண்டு போயிட்டு அங்கேருந்து மறுபடியும் பச்சை பந்தல் மறுபடியும் இங்கே கொண்டு போயிட்டு இப்போ கோவிலை சுற்றி வராங்க. ஸோ கோவிலை சுற்றி வந்துட்டு அம்மா இப்போ நீங்கள் சாமி எழுந்த இடத்த பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நீங்களே குழம்பிருப்பீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு அம்மா அந்த கோவிலேருந்து வெளியே கொண்டு வந்து அங்கேருந்து எழுந்திரிச்சு இந்த பச்சை பந்தலை கொண்டு வந்து இங்கேருந்து வெள்ளி பிள்ளைக்கிட்ட கொண்டு மறுபடியும் வெள்ளி பிள்ளை கிட்ட இந்த பச்சை பந்தல் பச்சை பந்தலில் அங்கே கொண்டு இருந்துட்டு அப்புறமா கோவிலை சுற்றி வந்துட்டு மறுபடியும் அந்த பச்சை பந்தலில் கொண்டு வந்து இங்கே சுற்றிட்டு மறுபடியும் இதை வந்து இங்கே கொண்டு வருவாங்க வெள்ளி பிள்ளைக்கிட்ட. ஏன்னா வெள்ளி பிள்ளைக்கிட்ட உங்களுக்கு ஒரு சம்பவம் இருக்குது, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த அம்மா வந்து குழந்தை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு நான் காமிச்சு தரேன். இங்கே வச்சு தான் வந்து ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இந்த கோவிலில் பிள்ளை இல்லாதவங்களுக்கு நேர்ந்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நேர்ந்தால் குழந்தை கிடைக்கும். குழந்தை கிடைச்சவங்க இதில் வந்து தூக்க நேர்ச்சை கொடுப்பாங்க. அந்த தூக்க நேர்ச்சை வீடியோ வந்து இதில் போடுறேன். இப்போ வந்து இப்போ கிளியராக நீங்கள் பாருங்கள். இப்போ நீலகேசி அம்மா போயிட்டு அவங்களுடைய அம்மா வந்து எப்படி குழந்தை குழந்தைன்னா அந்த கன்னி பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அதை நான் இதில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஓடுறது. ஸோ அவங்க அவங்க குழந்தை எடுக்க ஓடுறது அந்த இப்போ பாருங்கள் பாருங்கள் அவங்க பாருங்கள் பாருங்கள் தெரியுது. பேக்கில் ஒரு ஒரு சாமி வந்துச்சுல, அந்த சாமி எப்படி ஓடுச்சுன்னு பார்த்தீங்களா? ஸோ அந்த குழந்தை எடுக்கிறதுக்காக ஓடுறது. அது வெள்ளி பிள்ளைன்னு சொன்னால் கைப்பிள்ளை, கை குழந்தை எடுக்கிறதுக்காக ஓடுறது. ஸோ இங்கே வந்து கொஞ்ச நேரம் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. ஆடி அங்கே கொண்டு போய் மறுபடியும் பச்சை பந்தலை இருத்துனதுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு ஒரு பாட்டே பாடுவாங்க. நல்லாயிருக்கும் அந்த பாட்டு கேட்கவே. அம்மா வந்து மறுபடியும் வந்து பச்சை பந்தலில் கொண்டு இருத்துவாங்க. இல்லைன்னா உள்ளே கொண்டு போயிருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பச்சை பந்தலில் இருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து என்ன நடக்கும்னா இந்த அம்மாவோடைய ஸ்டோரியை வந்து சொல்லுவாங்க. பச்சை பந்தல்னால் நான் காமிச்சதில்ல, அந்த பச்சை பந்தலில் எல்லா அம்மாவையும் கொண்டு இருத்திட்டு கணிகை மாதிரி ஒரு பாட்டு பாடுவாங்க. கணிகர் தான், மற்ற போற்றி மாதிரெல்லாம் இந்த சாமிக்கு பூஜை பண்ண மாட்டாங்க. கணிகர்னு சொல்லுவாங்க அவங்க குலம். ஸோ அந்த ஒவ்வொரு காஸ்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி கணிக காஸ்ட்டு, நாயர் காஸ்ட்டு, பிராமன்ஸ் காஸ்ட் மாதிரி கணிகன். ஸோ அவங்க தான் இந்த பூஜையை பண்ணுவாங்க. அது டிஃப்ரெண்ட்டாக நா நார்மல் சாமிக்கு பண்ணுற மாதிரி இருக்காது அந்த பூஜை. ஸோ இந்த இடத்துல வச்சு தான் இனிமேல் ஒரு பாட்டு பாடுவாங்க. ஆக்சுவலி அந்த பாட்டு பாடுற வரைக்கும் நாங்கள் நிற்கலைன்னா எங்களுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அப்போவே வந்து பதினொன்று ஆறு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குனால நாங்கள் போயிட்டோம் ரொம்ப லேட் ஆனதுனால. பாட்டு எப்படின்னா, இந்த அம்மா எப்படி வந்தாங்க, மாமியார் வந்து மாமியார் கொடுமை தாங்க முடியும் அந்த மாதிரி ஒரு பாட்டு, தாங்க முடியாமல் போய் குளத்துல விழுந்த அந்த மாதிரி ஒரு பாட்டு பாட்டு. அந்த பாட்டு நல்லாவே இருக்கும். அவங்க பாடுறதே நான் எங்களால் கேட்க முடியலை.